Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சீக்கிரமாக செய்யக்கூடிய paneer gravey தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெயில் பன்னீரை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம கோல்டன் கலர் நிறம் வந்ததும் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலேயே வேறு எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணலை. பட்டை கிராம்பு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் இதோடு ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒன்று அல்லது ரெண்டு வெங்காயம் கூட நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரத்தில் மசிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதோட ஆட் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போடுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி ரெண்டு எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆட் பண்ணும்போது சீக்கிரத்திலே நமக்கு வதங்கி சுண்டி வர ஆரம்பிச்சிரும். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா மாறி வந்த பிறகு தக்காளி பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணுறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமும் தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் கொதித்து வந்த பிறகு குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்தை ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது கூட நல்லா கட்டியாக உள்ள தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் ஆகி வர்ற நேரத்தில் நம்ம கசகசாவும் உளுந்தும் பொடி பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் ஆட் பண்ணி விட்டுனா கிரேவி கொஞ்சம் திக்காக நமக்கு கிடச்சிரும். காஷ்மீர் சில்லி போட்டிருக்கனால நல்லா ரெட் கலரில் தெரியும். குழம்பு மசாலா தூளும் நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடும்போது பன்னீர்லேயும் நல்லா இறங்கி நமக்கு சாப்பிடும் போது சப்பாத்திக்கு செம சூப்பராக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கிரேவி ரெசிபி தான் இது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற நேரத்தில் நம்ம ஏற்கனவே பன்னீரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருப்போம். அதை இதோடு ஆட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்லே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கிளறி விட்டு கொதிக்க விட்டால் போதும். சூப்பரான ஒரு paneer gravey நமக்கு ரெடி ஆயிரும். பார்க்கும் போதே நல்ல காரசாரமாக நமக்கு தெரியும். சப்பாத்திக்கு எதுவுமே கிரேவி குழம்பு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பன்னீரில் பாதி பன்னீர் தான் எடுத்து செஞ்சுருக்கிறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி மட்டும் நான் தூவி விட்டுக்கிறேன், அவ்வளோதான்.